பிட்டி வழி தெரியும்.
ஆமா.
ஆ அப்ப பார்த்தா பத்து மாசம் ஆச்சியா.
என்ன? சரி.
பரிபூரண கர்ப்பத்தில அம்மையப்பருடைய வணங்கிய காரணத்தினால பத்தாவது மாசத்திலே பரிபூரண கர்ப்பத்தில
ஆமாம்மா. சரி. பரிபூரண கர்ப்பத்தில
அழகான ஒரு ஆண் குழந்தையை பெத்தெடுத்தா.
ஆண் குழந்தைன்னு சொன்னதுதான்.
ஆண் குழந்தை பிறந்து என்ன செய்ய, கலையே இல்லை.
முக முகத்துல கலையே இல்லை. நம்மனா அப்படி இல்லை.
நம்மளும் சந்தோஷப்படுவோம், ஆம்பளை பிள்ளை வேணும்னு சொல்லுவோம்.
முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை வேணும்போ. அவ குலம் என்ன குலம்?
தாசி குளம்
அப்புறம் ரெண்டாவது ஆம்பளை பிள்ளை அங்க தேவையா?
தேவையா?
பொட்டை பொட்டை பிள்ளைன்னு வச்சுக்க, பண்ணையார் என்ன, ராஜாவுக்கு ராஜா என்ன, எல்லா பேரும் வருவாங்க, காசு பணம் துட்டு கொடுப்பாங்க.
ஆ என்ன என்ன ஒரு துட்டு கொடுப்பாங்க.
இந்த ஆம்பளை பையனுக்கு முண்டை கடனுக்கு யாரு கொடுப்பா?
ஒரு துட்டை பிடுங்க தான் பொட்டை பிள்ளை வேணுங்காலோ அவள தாசி
ஆமா, அவ அவ குளத்து குளத்து வழக்கப்படி.
குளத்து வழக்கப்படி அவ அப்படித்தானையா இருப்பா.
ஆமா.
அப்ப தாசி மனசுல நினைக்கிறா, இந்த ஆம்பளை பிள்ளைய வச்சு நம்ம என்ன செய்ய,
என்ன தெய்வமே நாளைக்கு என் பேரவன் எடுப்பானா, நான் நான் ஆடின மாதிரி சதுராட்டம் ஆடுவானா?
எடுப்பானா, நான் ஆடுன மாதிரி ஆடணும்னு சொன்னா எனக்கு ஒரு பொட்டை பிள்ளை தானே வேணும் அப்படின்னு மறுபடியும் அம்மையப்பனையே வணங்கி நிக்கிற ஐயா.
அம்மையப்பா வணங்கி நிக்கிறா.
வணங்கி நிக்கிற பொழுது அவளுக்கு கொஞ்ச நாள் ஆச்சு.
ஆமா ஆமா.
அப்படியே அம்மையப்பனை வணங்கிய காரணத்தால யா பொட்டை பிள்ளை வேணும்ல ஐயா, பொட்டை பிள்ளை இருந்தா கூட மாட வேலை பார்க்கும், நம்ம தொழிலை செய்யும்.
கண்ணீர் விடுதா நாளை பிள்ளை பொட்ட பிள்ளைக்கு. ஆமா, வேலை பார்க்கும், பரம்பரையா ஏழு தலைமுறையா ஆடிக்கிட்டு இருக்கும் சதுராட்டம்.
சரி ஆடு வேணும்ல, நான் ஒரு பாவமும் செய்யல.
நமக்கு பிறகு ஆடுறதுக்கு ஆள் வேணுமே அப்படின்னு அப்படியே அழுகுதா. சுவாமி அம்மையப்பா, ஒரு பாவமும் செய்யலையே, தலை பிள்ளை ஆம்பளை பிள்ளை ரெண்டாவது உங்க கையில தான் இருக்கு.
என்ன என்னையா பாவமும் செய்யலையா, ஆம்பளை பிள்ளை உங்க கையில தான் இருக்கு, ஒரு பொட்டை பிள்ளையை தந்துட மாட்டியா?
ஆமா, அதுக்கு ஒரு பொட்டை பிள்ளை வேணுமே.
ஆமா
ஆ
என்று சொல்லி அம்மையப்பரை வணங்கி நிற்கக்கூடிய நேரத்தில மீண்டும் சிறிது காலத்தில அந்த பழகை நல்லூர் தன்னதில சிவகாமி தாசி மீண்டும் கர்ப்பமாயிட்டா.
அப்பேற்பட்ட நேரத்திலே ஆமாம்மா அவன் ஒரு கரு விட்டு இருக்கா.
கருவுச்சு இருக்க ஐயா, சந்தோஷம்.
ஆஹா. ஆ
ஒருவேளை இந்த பிள்ளையாவது நமக்கு பொன் பிள்ளையா கிடைச்சிராதா
சுவாமி, இதையாவது நீ கைவிடக்கூடாது.
அப்படின்னு சொல்லி அம்மையப்பர் அப்படியே வணங்கி நிற்கிறா.
ஆ
ஒவ்வொரு மாசமா கடந்து போகுது.
கோயில வெள்ளி வெள்ளிக்கிழமை திரு திருவிளக்கு பொறுத்துதான் பொட்ட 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 பிள்ளை பொட்ட பிள்ளைன்னு.
திருவிளக்கு பொட்ட பிள்ளை பொட்ட பிள்ளைன்னு சரி இந்த பிள்ளைத்தான் பிறந்து என்ன செய்யுதுன்னு தான் பார்ப்போமே என்று சொல்லி அப்ப அந்த சிவகாமி தாசிக்கு எத்தனை மாதமாச்சு?
ஆமா. ஆ பாப்போமே. சரி. ஆ தாசிக்கு எத்தனை மாசம்?
பத்தாவது மாசமாச்சு.
ஆஹா.
ஆ இந்த இப்ப மாதிரி நமக்கு பெண் பிள்ளை கிடைச்சிராதா என்று இருக்கும் பொழுது ஆமா அவளுக்கு பத்தாவது மாசத்திலே பரிபூரண கர்ப்பத்திலே அந்த கொடியிடையாள் வயிறுளைந்து
ஆ அவளுக்கு கவலை ஓவர். ஆ பதிமூணு கர்ப்பத்திலே
வயிறு
ஒரு குழந்தை வந்து
பிறந்திடுமா கொடியுடைய வயிறு வலிந்து
குழந்தை அது
குழந்தை வந்து பிறந்திடுமா.
அப்போ குழந்தை வந்து பிறந்த போது
பிறந்த போது
ஏ பார்த்தாலே தாசியவ
ஏ தாதி அவள்
அப்ப பிறந்ததொரு பிள்ளையத்தான்
ஏ பிள்ளையத்தான்
அவ என்ன ஏது செய்து வாரா, எம்மா செய்து வாரா,
அவள் செய்து வாரா, ஏ செய்து வாரா,
ஏ ஏச்சதோரே தாசி அவள்
என்ன ஏது செய்து
அவ செய்து வாரா.
ஏற்றது
ரெண்டாவது புள்ள பத்தாவது மாசத்தையில அப்படி பரிபூரண கர்ப்பத்துல வந்து பிறந்திருக்கு.
ஆமா ஆமா, அழகான பொட்ட பிள்ளை.
பொட்ட பிள்ளை என் நடனத்தை ஆடுவதற்கு தகுந்தாப்புல வந்து பிறந்துட்டா.
பொட்ட பிள்ளைன்னா தெய்வம் கும்பிட்ட கை வீணாகல.
அம்மையப்பருக்கு ஒரு நன்றி என்று சொல்லி அப்பம் பார்த்தா அந்த சிவகாமி தாசியானவள் முதல்ல பிறந்தது யாரு?
நன்றி. ஆமா, சிவகாமி தாசியானவள். ஆ, ஆம்பளை பையன்.
ஆண் குழந்தைக்கு நட்டுவன் என்றே பேர் கொடுத்தா.
ஆ, உன் பேரு நட்டு வந்தா நட்டுவேன் நட்டுவேன் மூணு தரம் சொல்லுதான்.
நட்டுவன் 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 காத்துக்குள்ள சொல்லியாச்சா?
சரி. ஆமா
முதலாவது பிறந்த ஆண் குழந்தைக்கு நட்டுவன் என்று, இரண்டாவது பெண் பிறந்தாளே என் குலத்தை காக்கதற்காக வந்து பிறந்தா, கொழுந்தா பிறந்திருக்காளா?
ஆமாம்மா, பிறந்தாலே தாய் கொலை குழந்தா பிறந்திருக்கா. ஆமா, அவ பிறக்கலைன்னா நம்ம வந்திருப்போமா?
அவளுக்கு என்ன பெயரு?
இங்க வில்லடிக்க முடியுமா?
வந்திருப்போம் ஐயா, முடியுமா?
அவ பிறக்க போய் தான் இங்க வந்து வில்லடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
வந்து அவ பேர சொல்லி அடிக்கும்ல.
ஆமா
அப்ப இரண்டாவது பிறந்த பெண் குழந்தைக்கு லட்சுமி என்றே பேர் கொடுத்தா.
ஆமாம்மா, ஓ லட்சுமி வடிவத்திலே இருக்கிறா.
அப்படி இருக்காளோ?
ஆஹா, தொட்டு போட்டு விடலாம்.
அவ்வளவு அழகா இருக்கா ஐயா. பிறந்த உடனே அவ்வளவு அழகா இருக்கா.
அவ அவ அம்மா வந்து அப்படி இல்லை, மாறுகண்ணு இப்படித்தான் இருப்பா.
சரி, மார்க்கண்ணா இருந்தா போற வீட்டுல நல்லா இருக்குமா?
ஆ, அது வந்து வலது கண்ணு மாறுகண்ணுன்னா வாழ வைப்பா.
சரி,
நம்ம வீட்டுல ஈடேறி போவாளுக்கு இடது கண்ணு தான் மாறுகண்ணு.
ஓஹோ, உங்க வீட்டுல அப்படித்தானா?
ஆமா, என்னைய பார்க்கல உன் புருஷனை பார்க்கா.
போச்சு போ. ஏன்
அல்ல அவ புருஷனா?
அப்படி தெரியுது.
ஆமா, வருஷத்துல முக்குறு சாப்பாடை வித்துக்கிட்டு இருக்கு.
வித்துக்கிட்டு இருக்கிய?
ஆஹா, எங்க ஆப்பட மாட்டேக்கு நான் போன் நம்பர் கிடைக்குமோ வாக்க, வயசும் ஆகி போச்சு.
சரி, இன்னொரு மார்க்கன்னு முடிச்சிட வேண்டியதா அப்போ. ஆ, மாறி போச்சுன்னு
ஆமா, ஆஹா, வேண்டாம் வேண்டாம், இனிமேல் அங்கே தான் போகணும்.
இன்ஸ்டா ஐடி வாங்கிட்டு, இன்ஸ்டா ஐடி, இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கியா?
நாலு கால் மண்டபம்
மையானம் பக்கத்துலதான் இருக்கு.
பக்கத்துல தான் இருக்கு.
இங்கே இருக்கோ இங்கே இருக்கோ. சரி, நமக்கெல்லாம் நூ உனக்கெல்லாம் உழைச்சி போட வேண்டியிருக்கு பாருங்க.
எப்போ எப்போன்னு இருக்கோம்யா. ஆ
ஏம்னா அவள் சீ அந்த சீட்டை நான் இருக்கணும், அதுக்கு தானே.
சரி,
ஐயா, அப்படி இல்ல, இன்னும் ஒரு மாசம் இருந்துக்கிறோம்.
ஆ, வேண்டாம் வேண்டாம்.
உம போதான் மிச்சம்.
ஆ.
அப்போ அந்த சிவகாமி தாசி இரண்டாவது பிறந்த பெண் குழந்தைக்கு லட்சுமி என்றே பெயர் கொடுத்து.